அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். ஒன்று, மேலிருந்து கீழ். பரிதாபப்பட்டான். பரிதாபப்பட்டான். இறங்கினான். இ ர இங் கி நாயின் இறங்கினான். ஏழு, இடமிருந்து வலம். வாழைப்பழங்களில் ஒரு வகை டேஷ். ரஸ்தாளி. ர இஸ் தாலி ரஸ்தாளி. இரண்டு, மேலிருந்து கீழ். டேஷ் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறியது. வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில். வேதாளம். வே த ல இம் வேதாளம். ஒன்பது, இடமிருந்து வலம். லவங்கம். கிராம்பு. கி ரா இம் பு கிராம்பு. பத்து, மேலிருந்து கீழ். நூல். நூல்னா புத்தகம். பு இ த க இம் புத்தகம். பதிமூன்று, இடமிருந்து வலம். இவற்றை தரையில் பதித்துதான் நடக்கிறோம். எப்படி நடக்கிறோம்? பாதங்களால். பாதங்கள். பா த இங் க இல் பாதங்கள். பதினைந்து, மேலிருந்து கீழ். விருப்பம். விருப்பம். நாட்டம். நா இ ட இம் நாட்டம். பதினேழு, இடமிருந்து வலம். ஆரம்பம் முடிவு என்பது இல்லாத வடிவம் வட்டம். வ இ ட இம் வட்டம். இருபத்தி ஒன்று, மேலிருந்து கீழ். எங்கே தொலைத்தாயோ அங்கே டேஷ். எங்கே தொலைச்சோமோ அங்கே தேடு. தேடு தேடு. இருபத்தி ரெண்டு, இடமிருந்து வலம். இருபத்தி ரெண்டு, எதற்கு வம்பு? டேஷ் கோவிந்தா என்று இருந்துவிட்டு போவோம். எதற்கு வம்பு? நாம் பாட்டுக்குன்னு சொல்லலாம், இல்லை கும்பிட்டு கோவிந்தா போட்டு இருந்துருவோம். கும்பிட்டு. கு இம் பி இட்டு கும்பிட்டு கோவிந்தா என்று இருந்து விடுவோம். இருபத்தி ஒன்று, இடமிருந்து வலம். அப்பர் சுந்தரர் சம்பந்தர் பாடல்களின் திரட்டு தேவாரம். தே வாரயும் தேவாரம். பதினெட்டு, மேலிருந்து கீழ். ஏழு நாட்கள் அடங்கியது ஒரு டேஷ். ஏழு நாட்கள் அடங்கியது ஒரு வாரம். வா ர இம் வாரம். பத்தொம்போது, இடமிருந்து வலம். ஏப்ரல் முதல் டேஷ் முட்டாள்கள் தினமாக கருதப்படுகிறது. ஏப்ரல் முதல் தேதி.
தேதி தேதி. இருபது. மேலிருந்து கீழ். டேஷ் திரவம் வாயு. திடம் திரவம் வாயு. திடம் தி ட இம் திடம். பதினாறு. இடமிருந்து வலம். வட மாநிலத்தில் உள்ள பத்ரி டேஷ் கோவில் புகழ் பெற்றது. பத்ரிநாத். நா இத்து நாத். பதினான்கு. இடமிருந்து வலம். டேஷ் தெரியாமல் தவித்த எங்களுக்கு அவர் கலங்கரை விளக்கமாக உதவிக்கு வந்தார். இப்போ இது என்னதுன்னு பார்த்துருவோம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் பயிர் செய். டேஷ் பயிர் செய்னா பருவத்தே பயிர் செய். ப ரு வ இத்தே பருவத்தே பயிர் செய். அப்போ பதினான்கு. இடமிருந்து வலம். டேஷ் தெரியாமல் தவித்த எங்களுக்கு அவர் கலங்கரை விளக்கமாக உதவிக்கு வந்தார். வழி தெரியாமல். வழி வழி தெரியாமல். பதினொன்று. இடமிருந்து வலம். நஷ்டம் எதிர்ச்சொல். நஷ்டத்துக்கு எதிர்ச்சொல் லாபம். லாபம் லாபம். ஆறு. மேலிருந்து கீழ். எளிதல்ல. எளிதல்லன்னா கடினம். க டி ந இம் கடினம். எட்டு. இடமிருந்து வலம். யாரை சொல்கிறாய்? அவன் கருப்பா டேஷ் என்பது கூட எனக்கு தெரியாது. அவன் கருப்பா சிவப்பா என்று கூட தெரியாது. சிவப்பா. சி வ இப் பா சிவப்பா என்று தெரியாது. நான்கு. மேலிருந்து கீழ். ஸ்ரீ வேணுகோபாலன் எழுதிய டேஷ் உலா என்பது ஒரு வரலாற்று புதினம். திருவரங்கன். திருவரங்கன் உலா. தி ரு வ ர இங் க இன் திருவரங்கன். மூன்று. இடமிருந்து வலம். மிக விரைவாக அதிவேகமாக. அதி வேகமாக அதிவேகமாக. ஐந்து. மேலிருந்து கீழ். உகாண்டாவின் தலைநகர் கம்பாலா. க இருக்கு இம்மு தான் போடணும், பா இருக்கு லா இருக்கு கம்பாலா. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இது இப்போ தான் எழுதி முடித்தோம். இடமிருந்து வலம் கிராம்பு எழுதிட்டோம். இடமிருந்து வலத்தில் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இது எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குரு kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.